இங்கே வந்திருக்கக்கூடிய மும்மதத்தை சார்ந்த அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இங்கே குமரேசன் அண்ணன் வந்து சுற்றுச்சூழலை பற்றி பேசினார். ஒவ்வொருத்தரும் ஒரு டாப்பிக்கை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் நான் இங்கே வந்து பேசக்கூடிய கருத்து என்னென்னா, இன்றைக்கி இங்கே இருக்கக்கூடியவங்க கல்வியாளர்களாக அமர்ந்திருக்கோம், மாணவர்கள் இருக்காங்க. இன்றைக்கு நம்ம கல்வி கற்பதற்கு பனை மரம் ஒரு காரணமாக இருக்குது. ஏன்னா தமிழை தாங்கி வந்த ஓலைச்சுவடி பனை மரத்துக்கு உரியது. அந்த ஓலைச்சுவடியில் வந்து தான் தமிழ் நம்ம கட்டுறோம். நம்ம தமிழ் அழியாமல் இருக்கக்கூடிய மிக முக்கிய காரணம் வந்து காரணிகளில் ஒன்று பனைமரம். நிறைய பலன்கள் இருக்குது. நொங்கு, பதனி, அந்த ஓலைச்சுவடி, ஓலை, பனங்கிழங்கு எவ்வளவோ இருந்தாலும் நம்ம கல்வின்றது முதன்மையானது. ஓலைச்சுவடிகள் தான் பிற்காலத்தில் உவேசா, சாமிநாதையர் இது போன்ற பல பெரிய ஆளுமைகள் வந்து அந்த ஓலைச்சுவடி அதை தான் வந்து புதுப்பித்தாங்க, அச்சுக்கு கொண்டு வந்தாங்க. அந்த அச்சுக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம தமிழ் மொழியை காத்தது பனைமரம். அந்த பனைமரத்தை நடுவதற்கு நாம் இங்கே கூடியிருக்கிறோம். இன்று இங்கே நிறைய அரசு அதிகாரிகள் வந்திருக்காங்க, பொறியாளர் வந்திருக்காங்க, நிறைய வந்திருக்காங்க. இன்று ஒரு நாள் நாம் விவசாயியாக மாறப்போகிறோம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு எல்லாருமே ஒரு விதையை விதைக்க போகிறோம். அந்த விதை வந்து வளர்ந்து பல பேருக்கும் பலன் கொடுக்கும். அதனால் பனை மரத்தை எனக்கு முதல் நினைவுக்கு வருவது என்னை கற்கச் செய்த ஒரு மரம், நம் அனைவருக்கும் கல்வி வழங்கிய ஒரு மரம், தமிழை வளர்த்த மரம் பனை மரம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நண்பர் முகமது மீரான் அவர்களுக்கு செந்தில் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்கு தமுஎகசவினுடைய தோட்டக்கலை அலுவலர் மோகன்ராஜ் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.